Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, சூப்பரான பக்ரீத் ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி, சேமியா ரவா பாயாசம், தயிர் பச்சடி, வெங்காயம் தயிர் பச்சடி பிரியாணி குயிக்காக எல்லாத்துக்கும் பேக் பண்ணிட்டோம். சீக்கிரமாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி வந்து பக்ரீத்துக்கு வந்து நான் 3 கிலோ அரிசி வச்சுருந்தோம். பாருங்கள், அடுப்பை பற்ற வச்சுட்டு எல்லா பொருட்களும் சீக்கிரமாக ரெடி பண்ணி வச்சுட்டோம். டக்கு டக்குன்னு வேலையாகணுன்றதுனால வீடியோ எடுத்துட்டோம். டைம் ஆகுன்றதுனால நாங்கள் வந்து வீடியோ பொறுமையாக அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணேன். பாருங்கள், இப்போ அளவுகள்லாம் நான் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன். இது வந்து 4 கிலோக்கு உண்டான பாத்திரம் எடுத்திருக்கேன், பிரியாணி சட்டி. அப்போ தான் நம்மளுக்கு தாராளமாக கிளறத்துக்கிறோம். இது வந்து கடலெண்ணெய்ங்க. இது வந்து 200 ml எண்ணெய்ங்க. நான் 3 டம்ளர் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். 1 கிலோக்கு நீங்கள் தாராளமாக 1/4 லிட்டர் எண்ணெய் சேர்த்திக்கலாம், 250 ml அளவுக்கு சேர்த்திக்கலாம். இதில் நான் 3 கிலோக்கு வச்சுருக்கேன். 3 கிலோக்கு வந்து 3 டம்ளர் சேர்த்திருக்கேன். அதாவது இன்னும் வந்து 1 டம்ளர் நம்ம சேர்த்த வேண்டி வரும். ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு சேர்த்துனா போதும். இது வந்து நெய்ங்க. நெய் நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் நெய் சேர்த்தாமல் நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்திக்கலாம். நான் நெய் இருக்கிறதுனால நெய் சேர்த்திக்கிறேன். அது 1 டம்ளர் சேர்த்துனிங்கன்னா உங்களுக்கு தாராளமாக ஒரு 800 ml அளவுக்கு கிடைக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துருங்க. அதாவது 1 கிலோக்கு உண்டான அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஏலக்காய், ஒரு 5 கிராம்பு, பட்டை ஒரு 4 பட்டை. அந்த மெஷர்மெண்ட் அளவுக்கு நீங்கள் 3 கிலோக்கு உண்டான அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு தான் நான் எடுத்திருந்தேன். வெங்காயம் 1 200, அதாவது 1 கிலோ 200 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். 400 கிராம், 1 கிலோக்கு 400 கிராம் வெங்காயம் 3 கிலோக்கு உண்டான அளவு எடுத்திருக்கேன். இப்போ நான் எல்லாமே 3 கிலோவுக்கு அளவுக்கு தான் சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் கம்மியாக செய்கிறதா இருந்தால் இதில் வந்து நீங்கள் குறைச்சி கூட செஞ்சுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா சீவி வச்சுருந்தேன், அதை சேர்த்துட்டு உப்பு சேர்த்திக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு சேர்த்திக்கிறேன். அதாவது ஸ்பூனுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். நல்லா கைப்பிடி அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் வந்து வதக்கி விடுங்க. நல்லா செவக்காக வதங்கணுங்க வெங்காயம். அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு சேர்த்து வதங்கும்போது நல்லா குயிக்காக வதங்கிக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவக்காக வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இது வந்து பூண்டு பேஸ்ட்டுங்க. பூண்டு பேஸ்ட் வந்து 1 கிலோவுக்கு நான் 125 கிராம் எடுப்பேன் எப்போவுமே. நீங்கள் வந்து சரிக்கு சமமாகவும் சேர்த்திக்கலாம். நான் வந்து 125 கிராம் அளவில் எடுத்து 3 கிலோவுக்கு 375 கிராம் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருந்தேங்க. ஃபஸ்ட்டு பூண்டு சேர்த்து நல்லா அந்த ஒரு எண்ணெயில் ஒரு 10 செகண்ட் போல் நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா இஞ்சி பேஸ்ட் எடுத்துக்கோங்க. இஞ்சி பேஸ்ட் வந்து நான் 300 கிராம் அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். 1 கிலோவுக்கு 100 கிராம் அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். இது சிக்கன் பிரியாணின்றதுனால எப்போவுமே பூண்டு கொஞ்சம் சேர்த்திக்குவேன், 25 கிராம் கூட சேர்த்திக்குவேன். மட்டன் பிரியாணியாக இருந்தால் நீங்கள் சரிக்கு சமமாக சேர்த்திக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு தக்காளி நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 3 கிலோக்குண்டான அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 12 தக்காளி, பெரிய சைஸ் தக்காளியாக ஒரு 12 தக்காளி எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் நீங்கள் ஒன்று கூட கூட சேர்த்திக்கலாம்.
நான் 12 தக்காளி எடுத்து நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா தக்காளி வதங்கி வர்ற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ தயிர் சேர்த்திக்கலாங்க. இது தயிர் வந்து வீட்டிலே போட்ட தயிர், இல்லை நீங்கள் கடையில் வாங்கின தயிர் எதுவாக இருந்தாலும் ஓகே. அரை லிட்ரு சேர்த்திக்கோங்க. 500 ml அளவுக்கு தயிரை சேர்த்திக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த மசாலாலாம் நல்லா கலந்து வரணுங்க. தயிர், அந்த மசாலா, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா அந்த கலந்து நல்லா ஒரு ஃப்ளேவர் வரும். தயிர் சேர்த்து ஒரு 10 செகண்ட் போல் நல்லா கலந்து விட்டுட்டு மிளகாத்தூள் சேர்த்திக்கோங்க. மிளகாத்தூள் வந்து நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாங்க சேர்த்திருக்கேன். ஒரு கிலோவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. அதாவது 3 கிலோவுக்கு உண்டான தகுந்த மாதிரி ஒரு கிலோவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்திருக்கேன். இதில் நான் சிக்கனில் ஏற்கனவே சிக்கனை கழுவிட்டு அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்தி நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள்னால் அதில் கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருப்பேன். அதனால் பார்த்துட்டு நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணி சேர்த்திக்கோங்க. இது வந்து பட்டையும் மிளகும் பொடி பண்ணி வச்சுருக்காங்க. பிரியாணி மசாலான்றது வந்து இது மட்டும்தாங்க நான் சேர்த்துவேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. மிளகு வந்து அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகும் ஒரு 10 பட்டையும் சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு புதினா, கொத்தமல்லி சேர்த்திக்கோங்க. புதினா சேர்த்துட்டு கொத்தமல்லி அதேமாதிரி 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். புதினா பார்த்திங்கன்னா ஒரு கால் கட்டு, பெரிய கட்டாக இருந்தால் ஒரு கால் கட்டு அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன கட்டாக இருந்தால் ஒரு அரை கட்டு எடுத்துக்கலாம். கொத்தமல்லி அரை கட்டு தாராளமாக எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு எடுத்து கட் பண்ணி சேர்த்துட்டு இப்போ சிக்கன் பாருங்கள், நல்லா அந்த உப்பு மஞ்சத்தூள் காரத்தோடு நல்லா ஊறி இருக்குது. நான் எப்போவுமே சிக்கனை வந்து ஃபஸ்ட்டே கழுவிட்டு நல்லா மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா பெரட்டி ஊற வச்சு வச்சுருவேன். அப்போ தான் வந்து பிரியாணிக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். நம்மளுக்கு அந்த சிக்கன் சாப்பிடும் போது அதிலே வந்து மசாலா நல்லா ஊறி இருக்கிறதுனால சாப்பிட்டா சூப்பராக நல்லாவும் இருக்கும். இப்போ இந்த ஊற வச்சுருக்கிற இந்த சிக்கனையும் அதில் வந்து மசாலா பிரியாணி மசாலாவோட சேர்த்தி விட்டுருங்க. எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இது வந்து நான் வந்து 3 கிலோ அரிசிக்கு 3 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு சுத்தமாக எடுத்துட்டு நல்லா ஊற வச்சு வச்சுருந்த சிக்கன் பாருங்கள். இப்போ நல்லா சிக்கன் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம வந்து தண்ணி அளந்து ஊற்றணும். நல்லா வெந்து வந்திருக்குது. அரிசி அளந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு அரிசி அளந்து எடுத்துகிட்டு தான் நம்ம தண்ணி ஊற்ற வேண்டி வரும். அதுக்காக இதில் வந்து நான் வந்து ஒரு 7.5 படி அரிசி எனக்கு கிடச்சிச்சு. 3 கிலோ அரிசி வந்து அளந்து பார்த்திங்கன்னா இதில் 7.5 படி எனக்கு கிடச்சிச்சு. ஒன்றுக்கு நீங்கள் டபுளாக தண்ணி வைக்க வேண்டி வரும். அதனால் இதில் நான் 15 படி தண்ணி, 7.5 படி அரிசின்னா அப்படியே டபுளாக நீங்கள் 15 படி தண்ணி எடுத்திருக்கேன். நான் அளந்து எடுத்துட்டேன். டைம் ஆகும் ஊற்றிக்கிட்டே கலந்து அளந்து ஊற்றுறதுனால நான் அளந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 15 படி தண்ணி சேர்த்திக்கோங்க.
இது வந்து அரிசி இப்போ தான் நான் ஊற வைக்க போகிறேன். தண்ணி சேர்த்தும் போது தான் நான் ஊற வைக்க போகிறேன். அதனால் அதிகமாக வந்து ஊற வைக்கலை. அதனால் நான் தண்ணி கரெக்டாக சேர்த்திருக்கேன். நீங்கள் அரிசி நல்லா ஊறிந்துச்சுன்னா தண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். பச்சை மிளகா வந்து ஒரு 12 பச்சை மிளகா சேர்த்திருக்கேன். தண்ணி கொதி வரும்போது தான் பச்சை மிளகா சேர்த்திருக்கேன். உங்கள் 1 கிலோவுக்கு 4 பச்சை மிளகா அளவுக்கு 5 பச்சை மிளகா அளவுக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் காரம் உரைக்கும்னா நீங்கள் பார்த்து சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டுங்க. தண்ணி நல்லா கொதி வந்துட்டுருக்குது. கறியும் நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா அரிசி கழுவிட்டு இது தண்ணி கொதி வர வரைக்கும் தாங்க ஊறிச்சு. ரொம்ப நேரம் வந்து ரொம்ப ஊற வைக்கலாம் இல்லை, ஒரு ஜஸ்ட்டு ஒரு 1/4 மணி நேரம் தாங்க அரிசி ஊறிச்சு. ரொம்ப நேரம்லாம் டைம் எடுக்கலை. ஒரு 1/4 மணி நேரத்தில் நல்லா அரிசி, இது பச்சை அரிசி தாங்க, புல்லட் ரைஸ்ன்னு சொல்லுவாங்க, பிரியாணி அரிசி, துளசி அரிசி அப்படின்வாங்க. இந்த மாதிரி நிறையா ஐட்டம் இருக்குது. அதில் வந்து இது புல்லட் ரைஸு, பிரியாணிக்கு உண்டான புல்லட் ரைஸு. அதை வந்து நாங்கள் 3 கிலோ வாங்கியிருந்தோம். நல்லா புடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருந்தேன். ஊற வச்சு ஒரு 1/4 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்ச பிறகு அரிசியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு, இது வந்து எலுமிச்சம்பழம் சாறுங்க. 3 கிலோக்கு உண்டான அளவுன்னு பார்த்தீங்கன்னா 3 எலுமிச்சம்பழம், பெரிய பெரிய எலுமிச்சம்பழமாக 3 எலுமிச்சம்பழம் எடுத்து நான் பிழிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன எலுமிச்சம்பழமாக இருந்தால் நீங்கள் 4 சேர்த்திக்கலாம். நான் 3 எலுமிச்சம்பழம் அளவுக்கு சேர்த்திருக்கேன். நல்லா சாறு எடுத்து நல்லா அதில் பிழிஞ்சு விட்டுருந்தேன். கொட்டைகளெல்லாம் இல்லாமல் எடுத்துகிட்டு அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ உப்பு காரம் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளால் அரிசி வந்து வேகும் போது நம்மளால் உப்பு காரம் பார்க்க முடியாது. இப்போ தண்ணி இருக்கும் போதே பார்த்து செக் பண்ணிக்கோங்க. எனக்கு போட்ட அளவே எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதனால் நான் மூடி வச்சிடுறேன். ஒரு 10 நிமிஷம் கழித்து தண்ணி கொஞ்சம் சுண்டட்டும் பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி ஓரளவுக்கு சுண்டி இருக்கான்னு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. நல்லா தண்ணி அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா அரிசியெல்லாம் வெந்து வந்துட்டுருக்குது. இப்போ தண்ணி தம்மு விட்டுறலாமா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஒரு தடவை கிளறி பாருங்கள். பார்த்தீங்களா தெரியும், நல்லா தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு வற்றிட்டுருக்கு. நான் வந்து ஃபுட் கலர் எதுவுமே சேர்த்தலைங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃபுட் கலர் கூட சேர்த்திக்கலாம். நான் தக்காளி அந்த மிளகாத்தூளில் இருக்கிற கலரே போதுமான அளவாக இருக்கும். ஃபுட் கலர் ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து ஃபுட் கலர்லாம் எதுவுமே சேர்த்தலைங்க. இப்போ பாருங்கள், தம்மு விட்டுறலாம். தம்மு விடுறதுக்கு இதை அப்படியே எடுத்துருங்க. எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு இரும்பு கல், அதாவது தோசை கல், நான் யூஸ் பண்ணாத கல் தாங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து தம் விட்றது கரெக்டாக இருக்கும். அனல் வந்து கரெக்டாக நிற்கும். சட்டி வந்து ரொம்ப அடி பிடிக்காத பார்த்துக்கும். அந்த அனல் வந்து சூட்டை தாங்கும். அதுக்காக தான் எப்போவுமே தம் விடும்போது இந்த மாதிரி அடியில் யூஸ் பண்ணாத தோசை கல் வச்சுருக்கேன். அதனால் எப்போவுமே அதை தாங்க வச்சுக்குவேன். வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு துணி போட்டுடலாங்க. இது வந்து தண்ணியில் நனைச்சி நல்லா புழிஞ்சி எடுத்துகிட்டு, காட்டன் துணி புழிஞ்சி எடுத்துகிட்டு நல்லா மூடி போட்டுருங்க. இது வந்து கரெக்டாக இந்த பிரியாணிக்கோசரமே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த துணியை வந்து கட் பண்ணி தைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதை துணியை வச்சுட்டு நல்லா தட்டு போட்டு மூடி இதுக்கு மேலே வெயிட் வச்சுருங்க. வெயிட்டுக்கு வைக்கிறதுக்காக நான் தண்ணி காய வைக்கிற பாத்திரத்தில் தண்ணி நிறையா ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன்.
நீங்கள் நல்லா வெயிட்டான பாத்திரமாக எடுத்து வைக்கணும். வச்சு ஒரு 20 நிமிஷம் போல் தம் விட்டுட்டு பார்க்கலாங்க. வாங்க, ஒரு 20 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி தம்மை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். மெதுவாக தட்டு ஓப்பன் பண்ணுங்கள். அதில் வேர்வை தண்ணி இருக்கும், கால் மேலே படாமல் கரெக்டாக எடுத்துருங்க. இல்லைன்னா கால் மேலே டக்குன்னு எடுக்கணும். ஏன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால டக்குன்னு நம்ம அசால்ட்டாக இருப்போம். அதனால் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து துணிலையும் தண்ணி இருக்கும், எடுத்து பிழிஞ்சிருங்க. ஏன்னா தண்ணி வந்து தட்டில் இருக்கிற தண்ணி வந்து கீழே போக விடாமல் அந்த காட்டன் துணியை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும், அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்களா, அப்படியே மெதுவாக பெரட்டி விடுங்க. நாலா பக்கமும் பெரட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பெரட்ட முடியாது ஒவ்வொரு தடவையும். அதனால் இப்போயே ஒரு தடவை நாலா தடவை பெரட்டி விட்டுருங்க. அடி பக்கம் இருந்து, ஏன்னா எண்ணெயெல்லாம் ஓரளவுக்கு நிற்கும், அதெல்லாம் கரெக்டாக இருக்கிறது மாதிரி நல்லா ஒரு தடவை பெரட்டி விட்டுருங்க. பாருங்கள், அப்படியே சாப்பாடு எடுத்து நான் அப்படியே ஒரு சும்மா ஒரு அமுத்துனா அப்படியே நல்லா சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்குது. சோறு குழையெல்லாம் இல்லைங்க, நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்மளுடைய சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. எங்கடா குழஞ்சிர போதோ அப்படின்னு சொல்லியெல்லாம் பயப்படவே வேண்டாம். நீங்கள் நான் சொல்கிற அளவுகளோட நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கரெக்டாக இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா சாப்பாடு குழையவே குழையாது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வீடியோ பர்பஸுக்காக நான் உங்களுக்கு வந்து ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணி காட்டுறேன். தயிர் பச்சடி தாங்க காட்டுறேன். ஏன்னா பாயசம்லாம் வைக்கிறதுக்கு டைம் இல்லைன்றதுனால நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். ஏற்கனவே நான் தயிர் பச்சடியும் பாயசமும் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் பின் பண்ணி வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான பக்ரீத் ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்றதுனால நாங்கள் எல்லாத்துக்கும் ஒரு பக்கமாக பேக் பண்ணிகிட்ருக்கோம். ஆள் ஆளுக்கு டைம் இல்லை, ஏன்னா டைமுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அதனால் தயிர் பச்சடி எல்லாமே போட்டு எல்லாம் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணியாச்சு. இனி கொடுத்துட்டு வர்றதா பாக்கி. கொடுத்துட்டு வந்து நம்மளும் சாப்பிட வேண்டியது தான். பாருங்க, பொட்டலமும் பேக் பண்ணியாச்சு, எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டோம். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுடைய பக்ரீத் ஸ்பெஷல் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.